நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. 4 பதிவுமே பார்த்தீங்கன்னா காங்கேய மாடுகள் தானுங்க. கன்றுகள் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா 9 மாதங்களான நல்ல அழகு லட்சணமான ஒரு பெருங்கூட்டான சினை மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் அழகு லட்சணமான நல்ல தரமான காலக்கண்ணுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது பதிவாக 10 மாதங்களான நல்ல அழகு லட்சணமான செவலை காலக்கண்ணுங்க. நான்காவது பதிவாக பார்த்தீங்கன்னா 5 மாதம் சினையில் ஒரு காங்கேயம் மயிலை மாடுங்க. நீங்கள் நம்ம சொல்கிற விஷயங்களை முழுசாக கேளுங்க, வீடியோ முழுசாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். சில பேர் வந்து வீடியோ வந்து உடனுக்குடனே வர்றதில்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் அந்த பெல் ஐக்கான் பட்டனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கடப்பல் முளப்புங்க. மூணாமீத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. நல்லா மடிகால் சுத்தமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ரொம்ப குணமான மாடுங்க. நல்ல சாதுவான மாடு. நல்லா தாழுதுன்னு நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நம்ம லோக்கலில் தெரிஞ்ச இடத்துல வாங்கின மாடு தானுங்க. ரொம்ப குணமான மாடாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. நல்ல உடம்பு வர்க்கத்தில் நல்லா பழைய உடம்பு டைப்பில் நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்லா எலும்பு கணமுங்க. நல்லா காலுக்கு நல்ல ஊக்கமான காலுகள் அமைப்பு. நல்ல மாடாக வேணும், நல்லா பெருவெட்டான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல முகலட்சணமுங்க. கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் நல்லா தெளிவான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. ஒரு காங்கேய மாடு பல்லு பாக்கியில் கடப்பல் முளைப்பில் மூணாம் ஈத்து மாடு ஒரு தெளிவான மாடு ஒரு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல குணவனத்தில் மாடு, நல்ல இளம்பொருளாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி உங்களுக்கு ஒரு 4-5 இதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். கறவை கொழுக்கமாக நிற்குமுங்க. 4 காம்பில் பால் வருமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைனாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் நம்ம பண்ணைக்கு வரலாம். இந்த மாடுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போய்க்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 மாதங்களான நல்லா அழகு லட்சணமான ஒரு காங்கயம் காளைக்கன்றுங்க. கண்ணுக்கு 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு நல்லா உடம்பு வந்து நல்லா நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா உடசலான உடம்பு, நல்லா தோல் நைஸில், நல்லா தோல் இலக்கத்தில் தெளிவான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான கண்ணுங்க. நாளைக்கு நல்ல முறையில் வளர்த்துறீங்க, நல்லா தாழுதுன்னு நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்ல பக்குவமாக வளர்த்துறீங்க அப்படின்னா நாளைக்கு பூச்சிக்கோ அல்லது எருதாட்டம் வண்டிக்கோ எந்த விதமான பயன்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. நல்லா ரெட்டத்திமில் அமைப்பில், நல்லா ரெட்டநாடி உடம்புல, நல்லா உடம்பு வந்து நல்லா பெரு உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளைக்கன்று. நல்லா புறவேத்தமுங்க. புறவு வந்து நல்லா அகலமான புறவு அமைப்புங்க. நல்லா வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. தொப்புளரும் கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல குணவனமான ஒரு காளைக்கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கண்ணுக்கு 12 மாதம் ஆச்சுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து நீங்கள் விடலாமுங்க. நல்லா தோல் இலக்கத்தில், தோல் நைஸில், நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. 8 பார்வைகள் தெளிவாக இருக்குதுங்க. குறப்பழுது கிடையாது. எல்லா பொறுப்பும் இந்த கண்ணில் வந்து இருக்குதுங்க. இந்த காளைக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. ஒரு தெளிவான காளைக்கன்று உங்களுக்கு வேணும் அல்லது இதனுடைய ஜோடிக்கு ஒரு கன்று வேணும் அப்படின்னாலும் இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நல்ல கண்ணாக இருக்குது, நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்துனீங்கனாலும் நல்லா முகலட்சணமான கன்று, நல்லா உடம்பு வாகத்தில் தெளிவான கன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு செவலை காளைக்கண்ணுங்க. கண்ணுக்கு 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா கொம்பு தலையில் நல்லா சிறு மூஞ்சியில் நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் கொம்பு முன்னது பின்னது இல்லாமல் நல்லா நேர் கொம்பாக நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. நல்லா தோல் நைஸுங்க, தோல் இலக்கமுங்க. உடம்பு வந்து நல்லா இலக்கமான உடம்பு அமைப்புங்க. நல்ல திமிலேத்தமுங்க. புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குது. 8 பார்வைகளும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாது. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாமுங்க. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை போட்டு விட்டு அல்லது வருஷத்துக்கே ஒரு 3 தடவையோ 4 தடவையோ சுழற்சி முறையில் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண் நல்லா தெளிவான கண்ணாக நல்லா தெளிஞ்சு வந்துடுங்க. வயிறு சுத்தமாயிரும். நாம் கொடுக்குற தீவனம் வந்து உடம்புக்கு முழுசாக போய் சத்துமானமாக சேர்ந்துக்குமுங்க. கண் நல்ல கண்ணாக நல்லா தெளிவான கண்ணாக காலக்கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. இந்த 10 மாதங்களான செவலை காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக இருக்குது, நல்லா ஷோவான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டும் வாங்கிக்கலாமுங்க.
நான்காவது பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. 5 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்தில் கன்று ஈனுங்க. அதாவது 90 நாள்லேருந்து 100 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தம், உடம்பு வந்து நல்லா உடசனான உடம்புங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. தெளிவான காம அமைப்புங்க, தெளிவான மடி அமைப்பு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90லேருந்து 100 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. மயிலை காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு வந்து ஈத்து வந்து 3வது ஈத்துங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது, நல்லா குணமான மாடாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க, தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா தின்னுக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்ல குணமான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு மாடு இருக்குது, அது கறந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் கறவைக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்னா குறைஞ்ச விலையில் இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக இருக்குது. 5 மாதம் சினை உத்தரவாதத்தோட ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. 3ஆம் ஈத்து மாடாக இருக்குது. நல்ல உடசலான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 உடி பால் தெளிவாக கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறக்க தரத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் எல்லாத்தையும் நேரில் வாங்க, அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போகலான்னு தான் சொல்கிறோமுங்க. ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வருதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு நாம் வண்டி வாடகையும் மீதி தொகையும் வாங்கிக்கோங்க. தெளிவான மாடுகள் தெளிவான கன்றுகள் நம்ம தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நம்மளோட பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு தேவைங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எருமை நெய்யோ அல்லது வெண்ணெயோ வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நாம் வந்து லோக்கலில் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா புக்கிங் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கலாமுங்க. நீங்கள் புக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 10 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி கொடுக்கலாம். அதுக்குண்டான சார்ஜும் டெலிவரி சார்ஜும் வரும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. எருமை நெய் அல்லது எருமை வெண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பருக்கு கூப்பிட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.